பழங்கள். நேற்றைய பகுதியில் கிவி பழத்தை பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில பழங்களை பற்றி பார்ப்போம். ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் என எடுத்துக்கொண்டால் நோயின்றி வாழலாம் என்று சொல்வது உண்மையே. ஆப்பிளில் வைட்டமின் சி சத்து குறைவாக இருப்பினும் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த வைட்டமின் சி சத்துக்களை மேம்படுத்துவதால் பெருங்குடல் புற்றுநோய், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற ஆபத்துக்களை குறைக்கிறது. ஸ்ட்ராபெரி பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பழம். இந்த பழத்தில் மற்ற எல்லா பழங்களையும் விட மொத்த ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருப்பதால் இது நம் உடலில் சுதந்திரமாய் கட்டுப்பாடற்று பல்கி பெருகும் அடிப்படை கூறுகள் கூறுகளால் அடிப்படை கூறுகள் அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னு சொல்லுவாங்க. இரத்த நாளங்களில் அடைப்பு, புற்றுநோய் காரணிகள் பெருகுதல் முதலியவை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கிறது. ஆரஞ்சு. ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து நான்கு ஆரஞ்சுகள் எடுப்பது சலதோஷத்தை விலக்கும், கொழுப்பை குறைக்க உதவும். மேலும் சிறுநீரக கற்களை கரைப்பதோடு கற்கள் வராமலும் தடுக்கும். அத்துடன் பெருங்குடல் புற்றுநோயின் ஆபத்தையும் குறைக்கிறது. தர்பூசணி, வாட்டர்மெலான், மிகவும் குளிர்ச்சியான ஒரு தாகம் தீர்க்கக்கூடிய பழம். தொண்ணூற்றி இரண்டு சதவிகிதம் தண்ணீர் சத்துக்களை உடையது. மேலும் இந்த பழத்தில் மாபெரும் அளவில் குளுத்தோலைன் இருப்பதால் அது நம் உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது லைகோபீன் என்னும் புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஒரு ஆக்சிடென்டின் முக்கிய ஆதாரமாகவும் உள்ளது. தர்பூசணியில் உள்ள மற்ற சத்துக்கள் வைட்டமின் சி, பொட்டாசியம் ஆகியவை. கொய்யா மற்றும் பப்பாளி இது மலிவாக எங்கும் தெரிந்த பழங்கள் தான். இவை இரண்டுமே வைட்டமின் சி அதிகமாக நிறைந்துள்ள பழங்கள். உயர் வைட்டமின் சி கொண்ட பழங்களை தேர்வு செய்தால் சந்தேகத்திற்கு இடமின்றி வெற்றி பெறும் தகுதி உடையவை. கொய்யா பழம் நார்ச்சத்து அபரிமிதமாக உள்ளதால் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. பப்பாளி பழம் கரோட்டின் சத்துக்கள் நிறைந்தது. எனவே கண்களுக்கு மிகவும் நல்லது. வாழ்வை வாழ்வோம், இயற்கை வாழ்வியல் முறையை கையாள்வோம், பழங்களை அதிகம் எடுத்துக்கொள்வோம், முறையாக எடுத்துக்கொள்வோம். கிடைக்கின்ற அந்தந்த காலகட்டங்களில் கிடைக்கின்ற பழங்களெல்லாம் நமக்கு மிகவும் உடலுக்கு தேவையானவை. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.